கொண்டாட வேண்டிய மகளிரை கொண்டாட விட்ட திமுக அரசு, கொண்டாட விட்ட திமுக அரசு. அப்பா அப்பப்பா, அப்பா அப்பப்பா, பள்ளி கல்லூரி பிள்ளைகள் கதறுவதை கவனி அப்பா. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மகளிருக்கான ஆர்ப்பாட்டம். பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, மகளிருக்கு பாதுகாப்பில்லை.
திமுக அரசு, திமுக அரசு, திராணியற்ற திமுக அரசு, பாதுகாத்திடு, பாதுகாத்திடு, பெண்களை பாதுகாத்திடு. கொண்டாட வேண்டிய மகளிரை திண்டாட விட்ட திமுக அரசு, திண்டாட விட்ட திமுக அரசு. அப்பா அப்பப்பா, அப்பா அப்பப்பா, பள்ளி கல்லூரி பிள்ளைகளை கதறுவதை கவனி அப்பா. ஆர்ப்பாட்டம் இது, ஆர்ப்பாட்டம் இது, மகளிருக்கான ஆர்ப்பாட்டம். பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை, மகளிருக்கு பாதுகாப்பு இல்லை. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, தமிழக அரசு நடவடிக்கை எடு. கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, பாலியல் குற்றங்களை கட்டுப்படுத்து. கடமையாக்கு, கடமையாக்கு, பாலியல் சட்டங்களை கடுமையாக்கு. பாழா போனது பாழா போகுது, பெண் குழந்தைகளின் வாழ்க்கை பாழா போகுது.
பெண்களை பாதுகாத்திடு. கொண்டாட வேண்டிய மகளிரை திண்டாட விட்ட திமுக அரசு, திண்டாட விட்ட திமுக அரசு. அப்பா அப்பப்பா, அப்பா அப்பப்பா, பள்ளி கல்லூரி பிள்ளைகளை கதறுவதை கவனி அப்பா. ஆர்ப்பாட்டம் இது, ஆர்ப்பாட்டம் இது, மகளிருக்கான ஆர்ப்பாட்டம் இது. பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, மகளிருக்கு பாதுகாப்பில்லை. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, தமிழக அரசே நடவடிக்கை எடு. கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, பாலியல் குற்றங்களை கட்டுப்படுத்து. கடுமையாக்கு, கடுமையாக்கு, பாலியல் சட்டங்களை கடுமையாக்கு. பாழா போகுது, பாழா போகுது.
பெண் பிள்ளைகளின் பாழா போகுது.
எங்களை நீங்கள் கட்டுப்படுத்தலாம் முடியாது. போதும், நாலு வருஷம் நாங்கள் பொறுத்தது போதும். இந்த மக்களுக்கான ஆட்சி, இந்த மக்களுக்கான முழு அதிகாரம், பெண்களுக்கு பாதுகாப்பு சும்மா விட மாட்டார்கள். அவர்களுடன் தோளோடு தோளாக நின்று எங்கள் வீட்டு பெண்களாக, எங்களுடைய சகோதரிகளாக, எங்களுடைய தோழிகளாக, எங்கள் வீட்டு மகளாக நாங்கள் பாவித்து அவர்களை காப்பாற்றுவோம் என்பதை இந்த மகளிர் தினத்தின் வாயிலாக நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன்.
ஒரு கரையில்லாத கையை புடிச்சு போக போறோமே.